உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய cholan sol veechu வலையொலியில் திராவிட இயக்கத்தின் போர்வால் என்று தன்னை அறிவித்துக் கொண்ட nanjilsampath அவர்கள் அனில் சம்பத் ஆன கதையை பேசப்போகிறோம். nanjilsampath அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளராக பயணித்த ஒருத்தர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல மு க ஸ்டாலின் அவர்கள் திமுகவின் அடுத்த தலைவராக வரக்கூடாது, அடுத்த முதல்வராக திமுக வருவதற்கு அவர் என்ன இளவரசரா என்று கேள்வி எழுப்பி மதிப்புக்குரிய வைகோ அவர்கள் திமுகவை விட்டு வெளியேறிய போது அவருக்கு ஆதரவான ஒரு போர்வாளாக திமுகவை விட்டு வெளியேறியவர் தான் nanjilsampath அவர்கள். nanjilsampath மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக பயணித்தார். எது வரைக்கும் பயணிச்சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்னை கொலை செய்ய பார்க்கிறார்கள் என்று ஒரு பெரும் குற்றச்சாட்டை முன்வைத்துவிட்டு ரெண்டாயிரத்தி பனிரெண்டில் அந்த கட்சியை விட்டு வெளியேறினார். வெளியேறினவர் நேரா போயஸ் தோட்டத்துக்கு சென்று டிசம்பர் மாதம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல செல்வி ஜெயலலிதா அவர்களை சந்தித்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்தார். அவருக்கு ஒரு காரும் பரிசளிக்கப்பட்டது, இனோவா கார். அதன் பிறகு அவர் இனோவா சம்பத் என்று அழைக்கப்பட்டார். அப்புறம் ஜெயலலிதா அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு டிடிவி தினகரன் அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்று பெயரிடுகிற வரை டிடிவி தினகரன் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டு அவர்தான் அடுத்த திராவிட வாரிசு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொடர்ச்சி, அவர்தான் எம்ஜிஆர் ஜெயலலிதாவினுடைய வாரிசு என்று அறிவித்து தமிழகம் முழுவதும் முழங்கினார். ஒரு நாள் டிடிவி தினகரன் அவர்கள் தனது கட்சியை பெயரை அறிவித்தார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்று அறிவித்தார். சம்பத் அவர்கள் சொன்னாங்க, அண்ணாவின் பெயரும் இல்லாத திராவிட கொள்கையும் இல்லாத ஒரு இடத்தில் நான் இருக்க மாட்டேன், இந்த பெயர் எனக்கு பிடிக்கவில்லை, டிடிவி தினகரன் நடுப்பகலில் எனக்கு துரோகம் செய்து விட்டார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்லிட்டு அங்கிருந்து வெளியேறினார். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழுல வெளியேறி திமுகவில் திரும்ப திமுகவினுடைய தேர்தல் பரப்புரைகள் எல்லாம் அனல் பறக்க பேசி அலைஞ்சார். இலக்கியங்கள்ல எல்லாம் நான் பேசுறேன் அப்படின்லாம் வந்து சொன்னார். சமீப காலத்துல திமுக எனக்கு துரோகம் செய்து விட்டது, என்னை காயப்படுத்தி விட்டது, எனக்கு வலிக்கிறது, இதயம் வலிக்கிறது அப்படின்லாம் சொல்லிட்டு போய் தம்பி விஜய் அவர்களோட கட்சியில போய் சேர்ந்திருக்கார். நமக்கு விஜய் எதுக்கு கட்சி ஆரம்பிச்சாருன்னு தெரியல. இந்த மாதிரி அண்ணா திமுக காரன், திமுக காரன், இந்த விளங்காதவன், ஓரங்கட்டப்பட்ட ஓட்ட உடசலெல்லாம் ஒன்றா சேர்த்துக்கிட்டு நீ வந்து அரசியல் பண்ணுறதுக்கு தான் நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிங்களா என்னன்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு naam tamilar கட்சி அண்ணன் செந்தமிழன் seeman ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னா, எங்கள் தஞ்சை மாவட்டத்துலலாம் என்ன செய்வாங்கன்னா, ஆற்றுல தண்ணி வந்துருச்சுன்னா நாற்று நடுறதுக்கு ஒரு வயலை வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ப்ரிப்பேர் பண்ணி அந்த வயலில் தண்ணி பாய்ச்சி அந்த வயலை நல்லா உழுது பரம்படித்து அதில் வந்து பயிர் நா நாற்றுக்கு நெல்லை வந்து முதல்ல அதில் தூவி அதில் நாற்று உருவாக்கி அந்த நாற்றை பறித்து தான் நடவு நடுவாங்க. அதுபோல naam tamilar கட்சி என்கிற அந்த கட்சியை ஒரு நாற்றாங்கால் போல உருவாக்கி அதிலே பல நெற்களை தூவி அவர்களுக்கு அறிவும் ஆற்றலும் ஊட்டி அவர்களை பேச்சாளர்களாக அரசியல்வாதிகளாக மாற்றி இன்னைக்கு தமிழகத்தின் மூன்றாவது ஒரு பெரும் கட்சியா வளர்த்து கொண்டு வந்து நிறுத்தியிருக்கார். இதுதான் ஒரு மாற்றத்துக்கான அரசியலை உருவாக்குகிற முறை. பல அரசியல்வாதிகள் வரலாம், பல பல naam tamilar கட்சியில் பல பங்கெடுப்புகளை செய்யலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் naam tamilar கட்சிக்கு என்று ஒரு வலுவான அரசியல் கட்டமைப்பு இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் நூற்றுக்கணக்கான தம்பி தங்கைகள் மேடை பேச்சாளர்கள் இருக்காங்க. மேடை தான் எங்களால் கொடுக்க முடியல. naam tamilar கட்சிக்கு என்று கொள்கைகள் உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த கொள்கைகள் மக்கள் மத்தியில் விதைக்கப்பட்டிருக்கு. அதுபோல ஒரு கட்சியை உருவாக்கி மாற்று அரசியலை முன்வைப்பார் விஜய்னு பார்த்தா, பையனூர் பங்களாவில் உட்காந்துக்கிட்டு இந்த திராவிட கட்சிகள்ல இருக்கிற ஓட்ட உடசல் எல்லாம் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு நான் வெற்றியாள நான் மாற போறேன், நான் தமிழ்நாட்டை மாற்றி அமைக்க போறேன் அப்படின்னு அவர் வந்து சொல்லிட்டு இருக்கார். ரைட், அவர் மாற்றி அமைக்கட்டும், அதை நம்ம பார்க்க தான் போறோம். அதாவது இப்ப நானும் திரைப்பட துறையில இருக்கிறதுனால மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்றேன். அது என்னன்னா, இப்ப நாங்கள் வந்து ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா ஒரு கதாநாயகன் ஒருத்தர் இருப்பார். அவரை முதல்ல மையமா வச்சுக்கிட்டு வெவ்வேறு இடங்கள்ல கதாநாயகிகளை தேடி கண்டுபிடிப்போம். ஆந்திராவில் இருக்கிற ஒரு நல்ல நடிகை இருந்தாங்கன்னா மார்க்கெட்டில் அவங்கள கூப்பிடுவோம். இல்லைன்னா பாம்பேயில் நல்ல நடிகை, புதுமுக நடிகை இருக்காங்கன்னா அப்போ அவங்கள கூப்பிடுவோம். இல்லைன்னா பெங்களூர்ல இருந்து நடிகையை கொண்டு வருவோம். அதுக்கப்புறம் வில்லன் நடிகர் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒருத்தரை ஆந்திராவிலேயோ கர்நாடகாவிலேயோ கேரளாவிலேயோ எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு நல்ல வில்லன் நடிகரை போய் பிடிச்சிட்டு வருவோம். அதுக்கப்புறம் அம்மா க கதாபாத்திரம், அண்ணன் கதாபாத்திரம், இப்படி வெவ்வேறு இடங்கள்ல இருந்து பல பேரை கொண்டுகிட்டு வந்து சேர்த்து தான் ஒரு குடும்பமாக அதை மாற்றி அதை ஒரு கதையின் கதாபாத்திரங்களா மாற்றி நாங்கள் திரைப்படம் எடுப்போம். இது விஜய்க்கு நல்லா தெரியும். இப்ப விஜய் அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகும் அவர் இன்னமும் நடிகனாவே இருந்துகிட்டு அந்த மாதிரி வேற வேற இடங்கள்ல இருந்து ஆட்களை கொண்டு வந்து கொண்டு வந்து சேர்த்து ஒரு கட்சியை நடத்திடலாம் அப்படின்னு அவர் நினைக்கிறத பார்த்தா அவர் இன்னும் அரசியல்வாதியே ஆவல. ஒரு சினிமாவுக்கு ஒரு கதைக்கு கதாபாத்திரங்களை உருவாக்குறது மாதிரி அதிமுகவில இருந்து ஐயா வந்து செங்கோட்டையான், இந்த பக்கம் திமுகவில இருந்து ஐயா nanjilsampath, அப்புறம் இன்னும் பல கட்சிகள்ல இருந்து ஒரு ஒரு ஆளா இப்படி எடுத்து கொண்டாந்து அவங்களையெல்லாம் முன்கள போராளிகளா நிறுத்திக்கிட்டு நம்ம பின்னாடி இருந்து வெற்றி அடைஞ்சிடலாம் அப்படின்னு அவர் நினைப்பார் போல இருக்கு. மதிப்புக்குரிய தம்பி விஜய் அவர்களை, இப்படியெல்லாம் அரசியல் பண்ண முடியாது. இது வந்து ரொம்ப அவமானகரமானது. உங்க கொள்கை என்னன்னு தெரியாம, உங்க கோட்பாடு என்னன்னு தெரியாம சும்மா உங்களுக்கு கூட்டம் கூடுது. சம்பத்து அவர்களை கேட்கிறாங்க, விஜய் ஆதரிக்கிறீங்க எதுக்குன்னு. அவர் வெற்றி அடைஞ்சிருவாரு. எப்படி சொல்றீங்க வெற்றி அடைஞ்சிருவாருன்னு? அதான் கூட்டத்தை பார்க்க பார்க்க பாக்குறீங்கல்ல. கூட்டம் ஒரு நடிகனை பார்க்க வர்ற கூட்டத்தை வைத்து அவன் வெற்றி அடை விடுவான் என்று நம்பி அந்த ஆள் கட்சியில போய் நீங்க சேர்ந்திருக்கீங்க அப்படின்னா நீங்க யார் யா நீங்க முதல்ல இப்படியான ஒரு பொழப்பு பொழைக்கலாமா? இதுக்கு நல்ல மானம் சூடு சொரணையோட அரசியலை விட்டு விலகி போய் நிம்மதியா வந்து வாழ்ந்துட்டு போயிடலாமே. யோசிச்சு பாருங்க. காசு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக கொள்கை இல்லாத ஒரு இடத்துல போய் நான் நிப்பேன்னு நிக்கிறது எவ்வளவு அவமானகரமானது. அதனால தம்பி விஜய், நீங்க முதல்ல சினிமாக்காரன் அப்படிங்கிறதுல இருந்து வெளியில வாங்க, வந்து அரசியல் கட்சி தலைவரா மாறுங்க. உங்க கட்சியில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை வென்றெடுங்க. உங்க கொள்கைகளை அந்த பிள்ளைகளுக்கு சொல்லுங்க. நீங்க என்னவா மாத்த விரும்புறீங்க தமிழ்நாட்டை அப்படிங்கிறத எடுத்து சொல்லுங்க. அவர்களை பயிற்றுவித்து அவர்களை முன்கள போராளிகளை நிறுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நீங்க ஆளு பொறுக்கிற வேலையை செய்யாதீங்க. இவர்களெல்லாம் உங்கள் காலை வாரி விடுவார்கள். பல கட்சியில இருந்து அந்த கட்சிகளை உருப்படாம போனதுக்கு இவர்களெல்லாம் காரணமானவர்கள். நீங்க சாதாரண ஆள் நினைக்காதீங்க. இவர்களெல்லாம் குற்றவாளிகள். செங்கோட்டையான் வாசாத்தியில நடந்த மிகப்பெரிய பாலியல் குற்றங்களுக்கு காரணமான ஒரு ஆளு, ஒரு மிகப்பெரிய குற்றவாளி. naam tamilar கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் அவரெல்லாம் விசாரணைக்கு உட்படுத்தப்படக்கூடிய ஒரு குற்றவாளி. இவர்களையெல்லாம் கூட்டிக் கொண்டு வந்து வைத்துக் கொண்டு நான் ஊழலற்ற ஆட்சி கொடுக்க போறேன், ஒரு நேர்மையான ஆட்சி கொடுக்க போறேன்னு சொல்றீங்கல்ல, இது ரொம்ப வேடிக்கையானது தம்பி விஜய். அதனால நீங்கள் உங்களை நம்பி நிற்கக்கூடிய தம்பிகளை, உங்கள் ரசிகர்களை தொண்டர்களா மாற்றி அவர்களை அரசியல் படுத்தி அதன் பிறகு நீங்கள் அரசியல் களத்துக்கு வாங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரி வந்து பாம்பேல இருந்து ஹீரோயின் கொண்டு வர்றது, பெங்களூர்ல இருந்து வில்லன் கொண்டு வர்றது, கேரளாவில இருந்து அம்மா கொண்டு வர்றது, கர்நாடகாவில இருந்து அப்பா கொண்டு வர்றதுன்னு சொல்லி சினிமாவில் கதாபாத்திரங்களை தேர்வு செய்து போல தேர்வு செஞ்சு நீங்க அரசியல் கட்சி நடத்த முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் தம்பி. இப்ப இந்த nanjilsampath அவர்களுடைய கதைக்கு வர்றேன். நீ வந்து ஒரு அரசியல் பச்சோந்தி அப்படின்னு சொன்னா பச்சோந்தி எல்லாம் கோவிச்சுக்கும்.
ஏன்னா பச்சோந்தி அப்பப்ப நிறம் மாறுமே ஒழிய இப்படி ஒரு ஒரு இடத்துக்கா தாவி தாவி போவாது. இப்படி தாவி தாவி போறாருங்கிறதுனால nanjilsampath அவர்களை குரங்கோடு ஒப்பிட்டால் குரங்குகள் கோபித்துக் கொள்ளும். அந்த அளவுக்கு கேவலமா திமுக இருந்து மதிமுக, மதிமுக இருந்து அண்ணா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கழகத்திலிருந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து திரும்ப திமுக, திமுக இருந்து இப்போ தமிழக வெற்றி கழகம். இனி அவர் மாறுறதுக்கு தமிழ்நாட்டுல கட்சி இல்லை, புரியுதுங்களா? அதனால இவரை குரங்குன்னு சொன்னாலும் குரங்கு கூட்டங்கள் வருத்தப்படும், பச்சோந்தி என்று சொன்னாலும் பச்சோந்திகள் வருத்தப்படும். நான் கேட்கிறேன் ஐயா nanjilsampath அவர்களை, உங்களுக்கு வந்து விக்ரமாதித்தன் பட்டி கதை தெரியும்ல? அதுல வந்து விக்ரமாதித்தனுக்கு வந்து காடாறு மாதம் வீடாறு மாதம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு கட்சியில நீங்க இருக்கிறீங்களா? ஆறு மாசத்துக்கு ஒரு கட்சி, இது வந்து உங்களுக்கு வெக்கமா இல்லையா உங்களுக்கு? நான் கேட்கிறேன். அதே மாதிரி நான் உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்களுக்கு கொள்கை இல்லை, உங்களுக்கு அரசியல் தர்மம் இல்லை, உங்களுக்கு எந்த கோட்பாடும் இல்லை. குறைஞ்ச பட்சம் ஒரு மனுஷனுக்கு விசுவாசம் இருக்கணுமா இல்லையா? கேட்கிறேன். ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் நீங்கள் வளர்ந்து வந்த இந்த திராவிட தூண் எங்கள் ஐயா கட்டுமரம் கலைஞர் கருணாநிதி அவர்களை என்ன பேச்சு நீங்க பேசுனீங்க? எவ்வளவு இழிவா கேவலமா பேசுனீங்க. வெட்கமான சூடு சொரணை எதுவுமே இல்லாம அதன் பிறகு அதே திமுக போய் மு க ஸ்டாலின் காலை நக்கிக்கிட்டு கிடந்தீங்களே, எதுக்கு கிடந்தீங்க? எதுக்கு கிடந்தீங்க? உதயநிதியை உயர்த்தி பேசுறீங்க, உங்களுக்கு வெக்கமா இல்ல? இதுதான் நீங்கள் படித்த அரசியலா? நான் கேட்கிறேன். டிடிவி தினகரனை விட்டு எதுக்கு வெளில வந்தீங்க? அவர் வந்து அண்ணாவின் பெயரை கட்சியில சேர்க்கல, அவர் வந்து திராவிட கொள்கைகளை கட்சியில கொண்டு வரல, அந்த கட்சியின் பெயரில் கொண்டு வரலன்னு சொன்னது வெளில வந்தீங்க. இப்ப எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு தமிழக வெற்றி கழகத்துல போய் சேர்ந்திருக்கீங்க? நான் கேட்கிறேன். அப்படின்னா அப்போ திராவிட கட்சிகளின் தொடர்ச்சி விஜய் அப்படின்னு உங்களுக்கு தெரியுதா தெளிவா? நான் கேட்கிறேன். உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்கய்யா. உங்க தோல் இருக்கு பாருங்கய்யா, உங்க தோல், அந்த தோல் வெக்கப்படுங்க. எத்தனை தடவைடா இந்த தோல்ல துண்டை மாத்தி மாத்தி போடுவேன். திமுக துண்டை போட்டிருந்த, அதுக்கப்புறம் அதிமுக துண்டை போட்ட, அதுக்கப்புறம் தினகரன் துண்டை போட்ட, இப்போ திரும்ப திமுக துண்டை போட்ட, இப்போ போய் இந்த தவெக துண்டை போட்டுக்கிட்டு உக்காந்துருக்கிறியே, உனக்கு வெக்கமா இல்லையேன்னு உங்கள் தோள்களே உங்களை கேள்வி கேட்டு. இப்படி ஒரு பொழப்பு பொழைக்கிறதுக்கு நாண்டுகிட்டு செத்து போயிடலாம். இவ்வளவு தூரம் நான் ஏன் பேசுறேன் அப்படின்னு கேட்டா இவர் சொல்றாரு, அரசியல் களத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல naam tamilar கட்சியே இல்லையா, அண்ணன் சீமானே வந்து தேர்தலை சந்திக்கிறதே ஒரு பிழைப்புவாதத்துக்காக தேர்தலை சந்திக்கிறாராம்.
இந்த பக்கம் சீமானும் எட்டு சதவீத ஓட்டோட இருந்துகிட்டு இருக்காரு.
சீமானுக்கு எட்டெல்லாம் குட்டி ஜோராயிடுச்சு, ஒன்று தான் இருக்கும் இப்போ. சீமானுக்கு இது ஒரு பிழைப்பு தானே அவருக்கு. தேர்தல் தேர்தலுங்கிறது அவருக்கு ஒரு அறுவடை காலம். பிஜேபி கொஞ்சம் ரூபா கொடுப்போம், வாங்கிட்டு செட்டில் ஆகிடுவார்.
தேர்தலை வந்து நிப்பாராம். நானூறு தொகுதி இருந்தா நானூறு தொகுதியிலையும் ஆள் நிறுத்துவாராம்.
இல்லை, அவர் இப்போவே கேண்டிடேட்லாம் அறிவிச்சுக்கிட்டு இருக்காரு.
அறிவிப்பார். நானூறு தொகுதி இருந்தால் நானூறு தொகுதிக்கும் அறிவிப்பார்.
நிறுத்தி பாஜக கிட்ட பணம் வாங்கிட்டு படுத்து தூங்கிடுவாராம். எவ்வளவு ஒரு மண்டகணம், எவ்வளவு கிறுக்குத்தனம். நான் கேட்கிறேன், நீங்கள் செத்து போனா தூக்கிட்டு போறதுக்கு நாலு பேர் இருக்கானா இருப்பானா இன்னைக்கு தமிழ்நாட்டுல? nanjilsampath அவர்களே, நீங்கள் செத்து போனீங்கன்னா உங்களை தூக்கிட்டு போறதுக்கு நாலு பேர் தமிழ்நாட்டுல நீங்க சம்பாரிச்சு வச்சிருக்கீங்களா? கலைஞர் கருணாநிதி எந்த திட்டு, வைகோவை எவ்வளவு கேவலமா திட்டுனீங்க, தினகரனை எவ்வளவு மோசமா விமர்சிச்சீங்க, திமுகவில் இருந்து கொண்டு அம்மையார் சே ஜெயலலிதா அவர்களை எந்த அளவுக்கு அசிங்கமா பேசுனீங்க. இன்னைக்கு திரும்ப உட்கார்ந்து உதயநிதியையும் ஸ்டாலினையும் நீங்க விமர்சிக்க போறீங்க. அதானே செய்ய போறீங்க. செத்து போனா அனாதை பணமா போயிருவீங்க. ஒரு அரசியல் நிலைப்பாடு இருக்கணும் ஒரு மனிதனுக்கு. இந்த அரசியல் நிலைப்பாடு எப்படி இருக்கணும்னா, கொள்கை ரீதியா நீங்க முரண்பட்டு பிரிஞ்சு போகணும். நீங்க என்ன சொல்றீங்க? என்னை வந்து நிகழ்ச்சிக்கு கூப்பிடல, நாற்பத்தி ஏழு பேர் ஐம்பது பேர் போட்டிருந்தாங்க, அதுல என் பேர் போடல, என்னை புறக்கணித்தார்கள். இதா இதுக்கு தான் கட்சியை விட்டு வெளில போறீங்களா? இதுக்கு தான் திமுக விட்டு வெளில போறீங்களா? உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு நாம் தமிழர் கட்சியை விமர்சிப்பதற்கு? நான் சொல்றேன், எட்டு பர்சன்ட் வாக்கு வச்சிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி களத்தில் இருக்குதேன்னு நெறியாளர் கேட்கிறாரு. அதுக்கு அந்த அந்த அனில் சம்பத்து சொல்றாரு, ஒரு பர்சன்ட்டுக்கு வந்துருவான். நான் என்ன கேட்கிறேன், இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் அரசியல் களத்தில் இருந்து கொண்டு தமிழகத்தின் மூன்றாவது ஒரு பெரும் கட்சியாக எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீதம் வாக்கு வாங்கி தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை தனித்து நின்று பெற்றிருக்கக்கூடிய ஒரு கட்சியின் தலைவரை ஒருமையில தான் பேசுவீங்களா நீங்க? நான் கேட்கிறேன், இதுதான் உங்களுடைய மெச்சூரிட்டியா? இதுதான் திராவிட வளர்ப்பா? இதுதான் நீங்க திராவிட போர்வாளா? நான் கேட்கிறேன், இது ரொம்ப ரொம்ப வெட்கக்கேடானது. இது அண்ணன் செந்தமிழன் சீமானினுடைய இந்த பதினைந்து பதினாறு ஆண்டு கால கட்டும் உழைப்பை விமர்சிப்பதற்கான எந்த தகுதியும் அற்றவர். நான் கேட்கிறேன், உங்களை தான் வந்து தூக்கி பந்தாடி பந்தாடி தூக்கி தூக்கி திமுக தூக்கி வீசிச்சு, மதிமுக தூக்கி வீசிச்சு, டிடிவி தினகரன் உங்களை மதிக்க மதிக்கவில்லை அப்படின்னு சொன்னா ஏன் இப்ப போய் மல்லை சத்யா பின்னாடி நிக்கிறீங்க? ஏன் நீங்க ஒரு கட்சியை ஆரம்பிச்சு நீங்க தான் ஒரு பெரிய பேச்சாளர், நீங்க சொல்றீங்களே அதை விண் அதிர பேசுவேன், ஒரு புல்லு கூட ஆடாது நீங்க பேசுனீங்கன்னா. வர்றீங்களா? நாம் தமிழர் கட்சி தம்பிங்க யாராவது ஒருத்தரோட மேடையில சரிக்கு சமயமா உங்களோட பேசிட முடியுமா? சர்வதேச அரசியல் பேசுவோமா? இந்திய அரசியல் பேசுவோமா? தமிழக வரலாற்றை பேசுவோமா? நான் கேட்கிறேன், சும்மா அந்த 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 காலத்துல பிதற்றுனது மாதிரி பிதற்றுறதெல்லாம் இனிமே எடுபடாத ஐயா. நீங்கெல்லாம் வந்து ஃபீல்டு அவுட்டு, புரியுதா உங்களுக்கு? உங்களுக்கெல்லாம் உங்க பேச்செல்லாம் இனிமே மக்கள் ரசிக்க மாட்டாங்க.
ஒண்ணு வேணா நீங்க வந்து சொல்லுங்க, ஒரு ஒரு டிபேட் வைக்கிறோம், உங்க மூஞ்சில காரி துப்புனதுல யார் துப்புனது சிறப்பு அப்படின்னு சொல்லி வேணா ஒரு ஒரு டிபேட் வைக்கிறோம், நீங்க வேணா உட்காந்து ரசிங்க. எத்தனை பேர் காரி துப்புனாங்க? நீங்க சொன்ன மாதிரி நான் தொடச்சிக்கிட்டு போவேன். ஒரு வெக்கமான சூடு சோரணம் இருக்கிறவன் அப்படி சொல்ல மாட்டாங்க, தொடச்சிக்கிட்டு போவேன் அப்படிலாம் சொல்ல மாட்டான். அப்படித்தான் இன்னைக்கு போய் அரசியல் அரிச்சுவடியே தெரியாத நாங்கள் இன்னைக்கு திமுக சொல்லுது தற்குறி அப்படின்னு சொல்லுது விஜயை பார்த்து, விஜய் கூட இருப்பவர்களை பார்த்து. அப்படி அரசியல் அரிச்சுவடி தெரியாத, கொள்கை இல்லாத, எந்த திட்டமும் இல்லாத ஒருத்தரோட போய் நின்னுகிட்டு அந்த கட்சி துண்டை கழுத்துல போட்டுக்கிட்டு அவர் என்னை பார்த்த உடனே நான் உன்னோட ஃபேனுன்னு சொன்னாரு, அப்படி எனக்கு மெய் சிலுத்து போச்சு அப்படின்னு சொல்றீங்களே, வெக்கமா இல்லையா உங்களுக்கு? எனக்கு என்ன வருத்தமா இருக்குன்னா, உங்க வீட்டில் இருக்கிற உங்க பொண்டாட்டி, உங்க புள்ள, இவங்கெல்லாம் வந்து எப்படி இதையெல்லாம் சகிச்சுக்கிறாங்க, எப்படி பொறுத்துக்கிறாங்க? அவங்களுக்கெல்லாம் வெக்கமான சூடு சோரணை இல்லையா? டேய், இப்படி நடத்திக்கிட்டு எப்படியா வீட்டுக்குள்ள வர்ற? ஒரு நாளைக்கு ஒரு கட்சியில இருக்க, வெளியில நடமாட முடியலையா, காரி எங்களை துப்புறாங்கய்யா அப்படின்னு கேட்க மாட்டாங்களா அவங்கெல்லாம்? அதனால மதிப்புக்குரிய nanjilsampath அவர்களை, உங்களுடைய அரசியல் முடிவுக்கு வந்துவிட்ட அரசியல். நீங்க வந்து கடைசி வரைக்கும் இந்த மாதிரி நான் விண்ணதுல கத்துவேன் அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு தான் போறதுக்கு தான் நீங்க லாய்க்கு. உங்களுக்குன்னு அரசியல் நெறிமுறை கிடையாது, உங்களுக்கென்று அரசியல் கொள்கை கிடையாது, உங்களுக்கென்று எந்த ஒரு தத்துவமும் கிடையாது. பணம் தான் உங்க தத்துவம். இது எவ்வளவு அசிங்கமா இருக்கு. இதுக்கு போய் நாண்டுகிட்டு செத்து போயிடலாமே. பணம் கொடுத்தா கழுதைய குதிரைன்னு சொல்றதுக்கு நாக்கூசாத ஒரு ஜென்மம் நீங்க. இது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். புரியுதா உங்களுக்கு? நேற்று புகழ்ந்து பேசிய உதயநிதி அவர்களை நாளை நீங்கள் எவ்வளவு விமர்சிச்சு பேச போறீங்கிறத தமிழ்நாடு பார்த்துக்கிட்டு தான் இருக்க போகுது. நீங்க யாரை வேணாலும் விமர்சித்து பேசுங்கள், ஆனால் காரணகாரியம் இல்லாம சும்மா உக்காந்துக்கிட்டு சீமானா அவன் எதுக்கு வர்றான், அவன் பொழப்பு நடத்துறதுக்கு தானே வர்றான் அப்படிங்கிறது. அப்புறம் naam tamilar கட்சி எட்டு பர்சன்ட் அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போச்சு, ஒரு பர்சன்ட் தான் இனிமே அப்படின்னு சொல்றது, இதையெல்லாம் வந்து நிறுத்திக்குங்க. இந்த மாதிரியான உங்களுடைய அந்த உளவியல் உருவாக்கம் எல்லாம் இனி ஒருபோதும் தமிழக மக்களிடம் எடுபடாது. யாரு மாற்று, என்ன மாதிரியான மாற்றை நாங்கள் முன் வைக்கிறோம் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும், தெளிவா புரியும். பத்து ரூபா பத்து ரூபான்னு உட்காந்து விஜய் சொல்றாரு. நான் சாராய கடையை மூடுவேன்னு சொன்னாரா விஜய்? என்ன பாட்டில் பத்து ரூபாய்க்கு கொடுக்க போறாரு அவரு? நான் கேட்கிறேன், எந்த கொள்கையை நீ வந்து முன் வச்சு பேசியிருக்காரு விஜய்? விஜயனுடைய எந்த கொள்கை உங்களை அட்ராக்ட் பண்ணி நீங்க அங்க போனீங்க? நீங்க அப்படியே திராவிட கட்சியிலிருந்து அப்படியே கொள்கையிலிருந்து மலர்ந்து வந்த அப்படியே ஒரு பெரிய அறிஞன் அப்படின்னு சொன்னா சம்பத் அவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், விஜய் அவர்களோட இந்தந்த கொள்கை என்னை ஈர்த்தது, இந்தந்த தத்துவம் என்னை ஈர்த்தது, அதனால நான் வந்து விஜய் கிட்ட போனேன் அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா? டிபேட் வச்சுக்கோமா? போனீங்கன்னா வாங்கி தின்னமா நிம்மதியா செத்தமான்னு இருக்கணும். சும்மா வந்து ஒருத்தன் போராடி களத்தில் இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமா எழுந்து வந்துகிட்டு இருக்கான். ஒன்னு புள்ளி அஞ்சு, நாலு சதவிகிதம், ஏழு சதவிகிதம், எட்டு புள்ளி ரெண்டுன்னு போராடி மக்களுடன் பேசி பேசி கொஞ்சம் கொஞ்சமா எழுந்து வந்துட்டு இருக்கக்கூடிய naam tamilar கட்சி மேல கை வச்சீங்கன்னா அது ஒரு தேன் கூடு. கை வச்சீங்கன்னா நாங்க உரிச்சு எடுத்துருவோம், உங்களை அம்பலப்படுத்திடுவோம், நீங்க வெளியில நடமாட முடியாம நாங்க செஞ்சிருவோம், மக்கள் மத்தியில் நீங்கள் போக முடியாம நாங்க பண்ணிடுவோம். அவ்வளவு அட்டூழியங்களை செய்திருக்கிறீர்கள் நீங்கள் எல்லாம், அவ்வளவு விமர்சிச்சிருக்கீங்க. மூன்றாம் தரமான ஒரு பேச்சாளர் நீங்க. உங்கள் மீது இருக்கக்கூடிய விமர்சனம், நீங்கள் தரம் தாழ்ந்த ஒரு பேச்சாளர், மற்றவர்களுக்கு மரியாதை கொடுக்க தெரியாத ஒரு பேச்சாளர். அப்படித்தான் உங்க மேல வந்து ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுது பொது வெளியில. அதனால மதிப்புக்குரிய nanjil sampath அவர்களை, naam tamilar கட்சியை பற்றி பேசுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். நீ போய் பிச்சை எடுத்து எங்க சாப்பிடுறீங்களோ அந்த கட்சியை புகழ்ந்து பேசுங்கள், அதோட நிறுத்திக்குங்க. எங்க மேல கல்லெறியணும்னு நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா நாங்கள் உங்களை சும்மாக விடமாட்டோம். naam tamilar மக்கள் படை என்பது இன்றைக்கு தமிழகத்திலே ஒரு மிக பெரும் படை. அவங்களை எதிர்கொள்றதுக்கான திராணி உங்களுக்கு கிடையாது. ஒரு கிழட்டு அரசியல்வாதி நீங்க. உங்களால இந்த இளம் தலைமுறை எழுந்து வந்திருக்கக்கூடிய அறிவு தலைமுறையை நீங்க எதிர்கொள்ள முடியாது. எங்கள் மழலையர் பாசறை பேசுகிற பேச்சுக்கு, எங்கள் மழலையர் பாசறை கேட்கிற கேள்விக்கு கூட உங்களால வந்து பதில் சொல்ல முடியாது. வயதான காலத்தில் ரொம்ப அசிங்கப்பட்டுருவீங்க. இத்தனை ஆண்டு கால உங்கள் அரசியல் வாழ்க்கை ரொம்ப கேவலப்பட்டு போயிடும். naam tamilar கட்சி கிட்ட வச்சுக்காதீங்க அப்படின்னு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.